வெற்றியின் சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம் திமுக ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்டுகளின் ஆதரவு பெற்ற சின்னம், தாய்மார்களின் சின்னம், இளம் பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம்.
பானை சின்னம், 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 பானை சின்னம்.
நன்றி நன்றி நன்றி.
போலாம். பானை பானை.
மறவாமல் மறவாமல் பானை சின்னத்தை
பெரியோர்களே, தாய்மார்களே,
தோழர்களே, மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களிங்கள். நமது சின்னம் பானை. போன முறை 3000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றோம். நம்முடைய வாக்குகளை கலைக்க முயற்சிப்பார்கள். தயவு கூர்ந்து வாக்கு சிதறாமல் சிந்தாமல் பானையிலே முத்திரையிடுங்கள். இந்த முறை நாம் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னம் நேரம் இல்ல, 41 ஊராட்சி போகணும், 45 ஊராட்சி போகணும்.
பானை பானை பானை
அப்படியே உங்களை பார்த்துட்டு வணக்கம் சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தோம். நன்றி நன்றி நன்றி.
பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் பெரியோர்களே, தாய்மார்களே.